Welcome to S S Tailoring Tamil. இன்றைக்கி ஒரு பேப்பர் கட்டிங் தாங்க பார்க்க போகிறோம். இப்போ சாதா ப்ளவுஸை வச்சு ஒரு பேப்பர் கட்டிங் போட போகிறேங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு இன்ச்சுக்கு மடித்து அடிக்கிறதுக்காக ரெண்டு இன்ச்சு விட்டுக்கிறேன். இப்படி மடித்து அடிக்கிறதுக்காக ரெண்டு இன்ச்சு. அதுக்கப்புறமா நம்ம அளவு ப்ளவுஸை வச்சு கரெக்டாக இடுப்பு பகுதியை மடிச்சுக்கலாங்க. இடுப்போட அளவை வச்சு கரெக்டாக நம்ம மார்க் பண்ண போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டு இடுப்பு பகுதியையும் நெக்ஸ்ட்டு கரெக்டாக அந்த ஆம் ஹோலையும் நல்லா இழுத்து விட்டு நம்ம நேராக வச்சுக்கலாங்க. இப்போ ஆம் ஹோலை நல்லா மேலே இழுத்து வச்சுக்கலாங்க. இல்லை கொஞ்சம் சுருக்கமாக இருந்தாலும் நமக்கு அளவு மாறும். கரெக்டாக எந்த இடமோ அந்த இடத்துல மார்க் பண்ணிக்கிறேன். அப்புறமா கழுத்து வந்து கொஞ்சம் முன்பக்கமாக இழுத்த மாதிரி வச்சுக்கலாங்க. ஏன்னா நம்ம போட்டு போட்டு அது கொஞ்சம் லூஸ் ஆகிருக்கும். மூணு அளவு அந்த இடத்துல கழுத்து அகலம், உயரம், அப்புறம் ஷோல்டர். இப்போ கழுத்து இறக்கத்தையும் நான் குறிச்சிக்கிட்டேங்க. இப்போ கரெக்டான அளவு தான் நான் குறிச்சிருக்கேன். இதுக்கப்புறமா நம்ம வெட்டுறதுக்காக குறிக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு இன்ச் வந்து டாட்டுக்காகவும் எக்ஸ்ட்ராவாக நம்ம விடுவோம் அல்லவா, அதுக்கு ஒன்றரை இன்ச்சு நான் விட்டுருக்கேங்க. இது கரெக்டான அளவு. அதிலிருந்து நான் ஒன்றரை இன்ச்சு விடுறேங்க. நம்ம புதுசாக தைக்கிறப்ப நம்ம ஒரு இன் ஒன்றரை இன்ச்சுங்கிறது ரெண்டு இன்ச்சாகவும் நம்ம விட்டுக்கலாம். துணி வேஸ்ட்டு இருந்தால் கூட நம்ம அப்புறமா கட் பண்ணிக்கலாம். கரெக்டாக இப்போ நம்ம அந்த அளவுக்கு இப்போ நான் அந்த ஒரு இன்ச்சு விட்டுருந்தேன் பார்த்தீங்களா டாட்டுக்கும், அதுவும் கரெக்டான அளவையும் ஜாயின் பண்ணிக்கிறேங்க. இப்போ இடுப்பு பகுதி முடிஞ்சிருச்சு. இப்போ நான் கரெக்டாக ப்ளவுஸோட உயரத்தை மார்க் பண்ணிக்கிறேன். அதிலிருந்து ஒரு அரை இன்ச்சு நம்ம சோ ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்காக நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ கழுத்தோட அகலத்தை மார்க் பண்ணி காட்டுறேங்க. இது வந்து கரெக்டான அளவு. எல்லாத்துலேயுமே நம்ம கரெக்டான அளவை ஃபஸ்ட்டு குறிச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் எவ்வளோ தையலுக்கு அந்த இடம் தான் நம்ம வெட்டுற இடங்க. இப்போ எல்லாத்துலேயும் நான் வெட்டுற பகுதியை வந்து நான் குறிச்சிக்கிட்டேன். இப்போ பாருங்கள், கழுத்து அகலத்தை மேலே எவ்வளோ இருந்துச்சோ, மேலே பார்த்திங்கன்னா எனக்கு ரெண்டே முக்கால்னு நினைக்கிறேன். அதை நான் அதே அளவு மாறாமல் இருக்கிறதுக்காக கீழேயும் அதே அளவு மார்க் பண்ணிக்கிட்டு நம்ம லைன் போட்டுக்கலாம். நம்ம புதுசாக பழகிறதுனால லைன் கொஞ்சம் கோணையாக வர வாய்ப்பு இருக்குதுங்க. இப்போ அப்படியே கேர்வாக நம்ம எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பை நம்ம வரைஞ்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதோட அளவு எவ்வளோ இருக்குன்னு நான் பார்த்துட்டு அதே ஆம்ஹோலுக்கு கீழேயும் நான் அதே மாதிரி வச்சு லைன் போட்டுக்க போகிறேங்க. இப்போ கரெக்டாக நம்ம அந்த அளவு கொடுத்துருந்தோம் பார்த்திங்களா, அந்த இதுலேருந்து நம்ம லைன் போட்டுக்கலாம். இங்கேயும் நான் மேலே ஒரு லைன் கொடுத்துருக்கேன். இதுதான் நம்மளோட வெட்டுற பகுதி. இப்போ ஆம்ஹோல் உயரம் பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றே காலுக்கு வச்சு நம்ம அந்த ரவுண்ட் போட்டுக்கலாங்க. இது ஆம்ஹோல் உயரம் பாருங்கள், எனக்கு அஞ்சே முக்கால்னு நினைக்கிறேன். அதில் நான் பாதியாக எடுத்து அப்படியே கேர்வாக நான் வரைஞ்சிக்கிறேங்க. இதில் ஆம்ஹோல் ஸ்கேல் இருந்தாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம ஃபஸ்ட்டு இதுலேயே அப்படியே நம்ம கையிலே போட்டு பழகிக்கலாம். நம்ம டேப் வச்சு நம்மளோட ப்ளவுஸோட அளவு எவ்வளோ இருக்குது, இது கரெக்டாக இருக்கான்னு நம்ம செக் பண்ணிக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டு போட்டது வெட்டுற இடம், இதுதான் நமக்கு தையல் வர்ற இடம். நம்ம தையல் வர்ற இடத்த நம்ம அளந்து பார்த்துக்கலாங்க. இப்போ ப்ளவுஸோட அளவு எவ்வளோன்னு பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு எட்டரை ஒரு பாயிண்ட் வருதுங்க.
எட்டரை ஒரு பாயிண்ட். எனக்கு எப்பொழுதுமே இந்த ஆம் ஹோலில் தாங்க டவுட் வந்துகிட்டே இருக்கும். கொஞ்சம் கரெக்டாக வராது. அப்புறமா நான் கொஞ்சம் இறக்கி போடுவேன் கோடை. இப்போ பாருங்கள், நான் மறுபடியும் அந்த கரெக்டான பகுதியில் வச்சு பார்க்குறேன். எட்டரை ஒரு பாயிண்ட் வருதுங்க. உங்களுக்கு வந்து இது அதிகமாக வந்தாலோ கம்மியாக வந்தாலும் நம்ம அந்த லைனை வந்து ஆம்ஹோல் உயரத்தை வந்து நம்ம குறைச்சிக்கவும் ஏற்றிக்கவும் பண்ணுனா சரியாக இருக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ பார்க்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்குது, நம்ம ஈஸியாக நம்ம கட் பண்ணி தைச்சிடலாம் அப்படின்னு தோணுதுங்க. ஆனால் வீடியோ பார்த்துட்டு நம்ம கட் பண்ணலாங்கும்போது பல குழப்பம் வருதுங்க. ஆம்ஹோல் உயரத்தில் குழப்பம் வருது, கழுத்து வந்து லூஸ் ஆகிடுமா அகலம் ஆகிடுமாங்கிற குழப்பம் வருது, கிராஸ் கரெக்டாக இருக்குமா அப்படிங்கிற குழப்பம், பல குழப்பம் இருக்குங்க. ஆனால் வீடியோ பார்க்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கே, நம்ம ஈஸியாக பண்ணிடலாம் அப்படின்னு தோணுது. ஆனால் ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி நான் எப்பொழுதுமே பேப்பர் கட் பண்ணி பார்த்துட்டு தாங்க போடுவேன். இப்போ பார்த்திங்கன்னா நான் முன் பக்கம் வெட்டுறதுக்காக பேக் பார்ட் எடுத்து அப்படியே வச்சுக்கிறேங்க. வச்சுட்டு நம்ம அந்த பட்டிக்கு விடுறதுக்காக நான் ஒரு கால் இன்ச்சு விட்டு பேக் பார்ட்டை வச்சுருக்கேங்க. இது கூட எனக்கு கன்ஃபியூஷன் ஆகுங்க. நம்ம பட்டி ஊக்கு பட்டி ஐ பட்டி நம்ம ஸ்டிச் பண்ணும்போது ஒரு கால் இன்ச்சு குறையுமே, அது வைக்கணுமா வைக்கக்கூடாதான்னு பல வீடியோவை நான் சர்ச் பண்ணி பண்ணி பார்ப்பேங்க. சில பேர் வைக்கலாங்கிறாங்க, சில பேர் வைக்க வேணாங்கிறாங்க. நான் வச்சு தாங்க கட் பண்ணேன், எனக்கு கரெக்டாக வந்துச்சுங்க. அதே மாதிரி பின் சைட்லேயும் ஒரு ஆஃப் இன்ச்சு நான் வச்சுக்கிறதுங்க. ஏன் நமக்கு பத்தாமல் போயிட்டா என்ன பண்ணுறது, அந்த இடத்துல ஒரு டாட் பிடிக்கிறோம்ல ஆம் ஹோல் கிட்ட, அதுக்காக ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ராவாகவே நான் வச்சுக்கிறேங்க. இப்போ நான் பேக்கை வச்சு எல்லாமே வரைஞ்சிக்கிட்டேங்க. இப்போ நான் முன் கழுத்தை மட்டும் வரைகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா அந்த இடத்துல ஐப்பட்டி உக் பட்டிக்கு உண்டான அளவை விட்டு கரெக்டாக அந்த கழுத்து அகலத்தை நான் அப்படியே வரைஞ்சிக்கிறேங்க. கால் இன்ச்சு நம்ம விட்டுக்கலாங்க. புதுசாக தைக்கும்போது நம்ம கரெக்டாக தைக்க மாட்டோம். எப்படி இருந்தாலும் கால் இன்ச்சுங்கிறத அரை இன்ச்சாக பிடிக்கிறோம், அரை இன்ச்சுங்கிறத கால் இன்ச்சில் பிடிக்கும். அதனால நம்ம அளவுக்கு கொஞ்சம் விட்டுக்கிறது நமக்கு சேஃப்டியாக இருக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் முன் கிராஸ் எவ்வளோ வருது அப்படிங்கிற இது வந்து கிராஸ் ப்ளவுஸுங்க. அதனால் ரொம்பவும் இழுக்க வேணாம். கரெக்டாக எந்த இடத்துல ஷோல்டருக்கு கரெக்டான பாயிண்டில் வச்சு நான் அதோட ஹைட்டை நான் குறிச்சிக்கிறேங்க. ரொம்ப இழுக்காமல் கரெக்டாக குறிச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் நான் தையலுக்கு ஒரு கால் இன்ச்சு மார்க் பண்ணிக்க போகிறேங்க. அது பாயிண்ட் கரெக்டான மிட் பாயிண்ட்டும் உயரத்தையும் நான் குறிச்சிக்கிட்டேன். இப்போ அதிலிருந்து ஒரு கால் இன்ச்சுக்கு நம்ம கீழே ஒரு லைன் போட்டுக்கலாங்க. கரெக்டாக கால் இன்ச்சுங்கிறத நம்ம கால் இன்ச்சு பிடிப்போமா அப்படிங்கிறதுக்காக நான் எப்பொழுதுமே லைன் போட்டே ஸ்டிச் பண்ணிக்கிறதுங்க. நம்ம எப்படி இருந்தாலும் கால் இன்ச்சுங்கிறத அரை இன்ச்சாக பிடிச்சிருவோம், அப்புறம் மிஸ்டேக் வந்துடும். அதனால நான் எப்பொழுதுமே கரெக்டாக மார்க் பண்ணியே நான் ஸ்டிச் பண்ணிக்கிறதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆம்ஹோல் இந்த சைட் ஜாயிண்ட்டில் எவ்வளோ நம்ம மேலே தைக்கணும்னு நான் அளந்து பார்த்துக்கிட்டு அதுக்கு அளவுக்கு விட்டுட்டேங்க. இப்போ கழுத்துக்கும் கரெக்டாக நம்ம வெட்டுற பகுதிக்கு நான் மார்க் பண்ணிக்கிட்டேன்.
ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துங்க, நம்ம க எடுத்த அளவுக்கும் வெட்டுறதுக்கு அளவு விட்டுருக்குமான்ட்டு. இப்போ பாருங்கள், அந்த உயரத்தை நம்ம மார்க் பண்ணிக்கலாங்க. அந்த உயரத்தை மார்க் பண்ணிக்கிட்டு அதில் விட்டுட்டு கரெக்டாக நான் எவ்வளோ நாலு இன்ச் இருந்துச்சுங்க மார்க் பண்ணிக்கிட்டேங்க. இப்போ நம்மளோட டாட், அது நம்ம டாட்டில் ஒரு ஆஃப் இன்ச் இருந்ததுன்னா ஆஃப் இன்ச்சும் தையலுக்கு ஆஃப் இன்ச்சும் மொத்தம் ஒரு இன்ச் விட்டுருக்கேங்க. அளவு ப்ளவுஸில் எவ்வளோண்டு டாட்டு பிடிச்சிருக்காங்களோ அதை அந்த அளவுக்கு நம்ம விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கும் மிட் பாயிண்ட்டுக்கும் எவ்வளோ வித்தியாசம், எவ்வளோ கேப் இருக்குதுன்னு நான் பார்க்குறேங்க. மூணு பாயிண்ட் இருக்குது, மூணு இன்ச் இருக்குதுங்க. அந்த மூணு இன்ச்சு எந்த இடத்துல வருதோ அந்த இடத்துல நம்ம மார்க் பண்ணிக்கிட்டு அங்கேருந்து டாட்டோட அகலம் எவ்வளோ இருக்குது, எனக்கு ஒன்றரை இன்ச்சுக்கிட்ட வருதுங்க. அந்த ஒன்றரை இன்ச்சு நம்ம குறிச்சிக்கலாம். நம்ம ஸ்டிச் பண்ணும்போது ஈ ஃபஸ்ட்டு பார்த்தா ஈஸியாக இருக்குது. இப்போ எவ்வளோ குறிக்கணும், எப்படி குறிக்கணுங்கிற பல குழப்பம் வரத்தாங்க செய்யும். நீங்கள் ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி கண்டிப்பாக பேப்பர் கட் போட்டுட்டு நீங்கள் ப்ளவுஸில் கட் பண்ணுங்கள். ஆம்கோல்லேருந்து எல்லா மிட் பாயிண்ட்டையும் ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி செக் பண்ணி பாருங்கள். நான் அப்படி தாங்க ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி செக் பண்ணிட்டு தான் துணியில் கை வைப்பேன். நம்ம புதுசாக தைக்கும்போது துணியை வேஸ்ட் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் பயந்து, நம்ம பயந்தா தாங்க கரெக்டாக வரும். அசால்ட்டாக விட்டுட்டோம்னா அது பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு மிஸ்டேக் ஆகிடுதுங்க. இப்போ பார்த்திங்கன்னா கரெக்டாக அதோட அந்த ஐப்பட்டி ஊக்குப்பட்டிக்கு அளவை விட்டுட்டு பார்க்கும்போது எனக்கு மூணு பாயிண்ட்டு கரெக்டாக வந்துச்சுங்க. மூணு இன்ச்சு சாரி. இப்போ பார்த்திங்கன்னா ஒன்றரை ஒன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு அதோட உயரத்தை இப்போ குறிச்சிக்கலாங்க. மிட் பாயிண்ட்டோட அந்த மெயின் டாட்டோட உயரம் நடுவில் வச்சு கரெக்டாக அதோட உயரத்தை நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு அதுக்கும் அந்த ஒன்றரை இன்ச் நம்ம குறிச்சிருந்தோம் பாருங்கள், இந்த பக்கம் அந்த பக்கம், அதுக்கும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணிவிட்டு கீழே நம்ம கட் பண்ணுறதுக்காக கொஞ்சம் ஒரு கேர்வாக ஒரு லைன் போட்டுக்கலாங்க. லைன் போட்டுக்கிட்டு அந்த மிட் ஆ அங்கேயே அங்கேயும் ஒரு லைன் போட்டுக்கலாங்க. கரெக்டாக நான் எந்த அளவுக்கு அளவு விட்டுருந்தேனோ இதுக்கும் அதுக்கும் கிராஸாக நம்ம ஒரு லைன் போட்டுக்கலாம். லைன் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம இப்போ பார்த்திங்கன்னா நான் அந்த இடத்துல வர்ற ஐப்பட்டிக்கிட்ட வர்ற டாட்டு பார்க்குறேங்க. எப்பொழுதுமே இது நம்ம வந்து ரெண்டுக்கும் ரெண்டையும் மடித்து சென்டர் பார்த்து பிடிச்சிக்கலாங்க. அந்த ஹைட்டை மட்டும் நீங்கள் எவ்வளோன்னு வருது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து பண்ணிக்கலாம். ரெண்டையும் நீங்கள் சமமாக மடித்து எந்த இடத்துல சென்டர் வருதோ அந்த இடத்துல நம்ம கரெக்டாக டாட் பிடிச்சா சரியாக இருக்குங்க. அரை இன்ச்சுன்னா இந்த பக்கம் ஒரு கால் இன்ச், அந்த பக்கம் ஒரு கால் இன்ச்சு. அப்புறம் ஆம் ஹோல் டாட்டும் உங்களுக்கு நம்ம அளவு ப்ளவுஸில் வேணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா அதே மாதிரியே அளந்து நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நான் அதை தாங்க அளக்கிறேன். ஆம் ஹோல்லேருந்து அந்த ஒரு அஞ்சரை இன்ச்சுக்கிட்ட வருதுங்க. கரெக்டாக நான் அந்த ஃபஸ்ட்டு நம்ம முன் பக்கத்துக்காக ஒரு ஆஃப் இன்ச் ஆம் ஹோலை குடஞ்சி கட் பண்ணிக்கிட்டேன். கட் பண்ணிக்கிட்டு கரெக்டாக எந்த இடத்துல அஞ்சரை இன்ச் வருதோ அந்த இடத்துல நான் டாட் பிடிச்சிக்கலான்னு பாயிண்ட் பண்ணிக்கிட்டேங்க.
அது எந்த அளவுக்கு இந்த பக்கம் கால் இன்ச் அந்த பக்கம் கால் இன்ச் பண்ணிக்கிட்டு மெயின் பார்ட்டுக்கும் மெயின் டாட்டுக்கும் இந்த டாட்டுக்கும் எவ்வளோ வித்தியாசம்னு நம்ம பார்த்துக்கலாங்க. அந்த அளவுக்கு ஹைட்டை வச்சுக்கலாம் நம்ம. இப்போ பார்த்திங்கன்னா மெயின் டாட்டுக்கும் ஆம்ஹோல் டாட்டுக்கும் எனக்கு ஒரு ஒன்றரை இன்ச் வருதுங்க. அந்த ஒன்றரை இன்ச்சை நம்ம மார்க் பண்ணி கரெக்டாக அந்த டாட்டை அந்த இடத்துல ஜாயின் பண்ணிடலாம். லைட்டாக பிடிச்சா போதுங்க. ஃபஸ்ட்டு மெயின் டாட்டை மட்டும் நம்ம கரெக்டாக பிடிச்சிட்டோம்னா அப்புறம் ஆம்ஹோல் டாட்டையும் இதையும் நம்ம அளவு ப்ளவுஸில் பார்த்தே நம்ம வச்சுக்கலாங்க. நான் வந்து கரெக்டாக அந்த ஐப்பட்டிக்கிட்ட இருக்கிறத நான் சென்டர் பார்த்து தாங்க பிடிப்பேன். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் ஜாயின் பண்ணிவிட்டு ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி நல்லா செக் பண்ணி பார்த்துக்குங்க. இதோட வித்தியாசம் எவ்வளோ வருது, அளவுக்கு எல்லாத்தையும் நம்ம விட்டுருக்குறோமா, கரெக்டாக செக் பண்ணிவிட்டு ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி நான் கண்டிப்பாக செக் பண்ணிவிட்டு தாங்க கட் பண்ணுவேன். கொஞ்சம் பயம் இருக்கும்ல, பயம் இருந்தால் தான் நம்ம கரெக்டாக அசால்ட்டு வராமல் தைரியமாக தைக்க முடியும். இப்போ பார்த்திங்கன்னா நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ என்னோடய ஃப்ரெண்ட்ஸு அவங்களுக்கும் நான் பேப்பர் கட் பண்ணி பார்த்து அளவு ப்ளவுஸை வச்சு ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி எல்லாமே செக் பண்ணி செக் பண்ணிட்டு தாங்க கட் பண்ணி தைச்சேன். அவங்க கரெக்டாக இருக்குது, ஷோல்டர் இறங்கலை, கப் ஷேப்லேருந்து நீங்கள் எப்படி நான் கொடுத்தனோ அதே மாதிரியே இருக்குது அப்படின்னு நல்ல கமெண்ட்டு தாங்க சொன்னாங்க. இப்போ பாருங்கள், பேக் பார்ட்டும் ஃப்ரண்ட் பார்ட்டும் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நான் எப்பொழுதுமே பட்டியை வந்து நான் கட் பண்ணுறதே இல்லைங்க. தைச்சு முடிச்சுட்டு அந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்காக தாங்க பண்ணிக்கிறது. நம்ம புதுசாக கற்றுக்குறோம், ஏ வெட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் பத்தலை அப் அண்ட் டவுனாக இருக்குது அப்படிங்கிறதுக்கு பதிலாக நம்ம ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் எப்பொழுதுமே அப்படி தாங்க நான் பட்டியை ஜாயின் பண்ணுறேன். இப்போ ஸ்லீவ் பார்த்திங்கன்னா கரெக்டான உயரம், கை சுற்றளவு குறிச்சிக்கிட்டு அதுக்கு வந்து தையலுக்கு எக்ஸ்ட்ராவாக நான் குறிச்சிக்கிட்டேங்க. இப்போ இந்த இடத்துல ஆம்ஹோல் ஜாயிண்ட்டுக்கிட்டேயும் நான் கரெக்டாக குறிச்சிக்கிட்டேங்க. இப்போ கரெக்டான அளவை எடுத்துக்கிட்டு அதிலேருந்து நம்ம அப்படியே அந்த வளைவுக்கும் நம்ம அந்த விரலை வச்சு வச்சு அதுக்கு கீழே நம்ம மார்க் பண்ணிக்கிட்டால் ஈஸியாக அந்த வளைவு வந்துடுங்க. அளவு ப்ளவுஸை வச்சு அப்படியே ட்ராயிங் பண்ணால் எந்த ஒரு மிஸ்டேக்கும் வராது. அப்படி இருக்கிறதுக்கும் நம்ம ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி டேப்பில் கூட நம்ம செக் பண்ணிக்கலாங்க. இப்போ கரெக்டாக அந்த க கை சுற்றளவும் அந்த மேல் ஜாயிண்ட்டுக்கும் நான் ஒரு லைன் போட்டுக்கிட்டேன். இப்போ நம்ம அந்த பேக் பார்ட்டை எடுத்து நம்ம ஆம்கோல் கரெக்டாக இருக்கா அப்படின்னு நான் செக் பண்ணி பார்க்குறேங்க. கொஞ்சம் முன்ன பின்ன இருந்துச்சுன்னா நம்ம க ஸ்லீவில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க. கால் இன்ச் இந்த பக்கம், ஒரு ரெண்டு பாயிண்ட் இந்த பக்கம் அந்த பக்கம் எப்படி இருக்கோ நம்ம அப்படி பண்ணிக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்குங்க. இப்படி தாங்க நான் ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி செக் பண்ணிட்டு தான் நான் துணியில் கட் பண்ணுவேன்.
பாருங்கள், பேக் பார்ட்டை வச்சு கரெக்டாக அந்த அளவில் வச்சு பார்க்குறேங்க. எனக்கு ஸ்லீவ்லேயும் ஆம்ஹோலில் இதில் தாங்க அடிக்கடி டவுட் வரும். நான் அதனால தான் நான் பேப்பர் கட் பண்ணிட்டு தான் எந்த ப்ளவுஸையும் நான் கட் பண்ணுறதுங்க. என்ன மாதிரி நீங்களும் புதுசாக ஆன்லைனில் பார்த்து தான் பழகிறேன் அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் பேப்பர் கட் ப ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி கண்டிப்பாக கட் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்களும் கண்டிப்பாக தைச்சு பழகலாங்க. நான் நான் பழகும்போது எனக்கு என்னென்ன குழப்பம் வந்துச்சு, என்னென்ன டவுட் வந்துச்சுங்கிறத தெளிவாக உங்களுக்கு புரியணுங்கிறக்காகத்தாங்க நான் சொல்கிறேன். எனக்கு இந்த எல்லா டவுட்டும் வந்துச்சுங்க. எதுக்கு தையலுக்கு தையலுக்கு எவ்வளோ அளவு விடணும், ஐப்பட்டிக்கு ஊக்குப்பட்டிக்கு எடை விடணுமா அப்படிங்கிறதெல்லாம் வீடியோ எடுத்துக்கிட்டே கட் பண்ணதுனால கொஞ்சம் பதட்டம் ஆயிட்டேங்க. அடுத்த வீடியோவிலேருந்து நான் கொஞ்சம் ட்ரை பண்ணுறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.